Welcome to Kalanjiyam family. இப்போ வந்து லெஃப்ட் ஓவர் வடை வச்சு வடைகறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மீதியான வடை வந்து 10 வடை எடுத்து வச்சிருக்கிறேன் நான். பருப்பு வடை, மசால் வடை. இது 2 பெரிய வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி நீட்ட வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஏலக்காய் 2, கடல் பாசி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். மிளகாய் தாளிக்கிறதுக்கு புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்ல ஊற வச்சு வச்சிருக்கிறேன் நான். மஞ்சத்தூள், சோம்பு, ரெண்டே ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பட்டை. அப்புறம் எண்ணெய் வந்து உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கருகாப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். மக்கள் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம், எடுத்து வச்சிருந்த பட்டை, கிராம்பு 2, சோம்பு 2 ஏலக்காய், இது வந்து கடல் பாசி கொஞ்சம் போட்டிருக்கிறேன். 3 மிளகா சேர்த்திக்கோங்க தாளிக்கிறதுக்கு. இப்போ இது ஓரளவுக்கு வணங்கினோடனே எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சது 2 வெங்காயம் சேர்த்திக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். வணங்கினது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கணும். வணக்கிட்டு காட்டுறேன் நான். இப்போ பாருங்க, வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற 1 டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை வந்து இப்படி பெனஞ்சுட்டு போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணங்கட்டும். வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன். இது நல்லா வணங்கிருச்சு தக்காளி. ஊற வச்சிருந்த புளியை கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை ஊத்திக்கலாம். தண்ணி இன்னும் ஊத்திக்கலாம். அரை லிட்டருக்கு பக்கமா தண்ணி ஊத்திக்குங்க. பாருங்க, இப்ப இதுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன், கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதை நான் எடுத்து வைக்கிற போது சொல்றதுக்கு மறந்துட்டேன். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. நீங்க உப்பும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம லெஃப்ட் ஓவர் வடைங்கிறதுனால அந்த வடையில உப்பு காரம் எல்லாமே இருக்கும். அதனால இந்த கிரேவி கலவா மட்டும் போட்டுக்குங்க உப்பு. நான் இது கலவா போட்டுக்கிறேன், பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். 2 கருகாப்பிலையும் கிள்ளி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ பாருங்க, நம்ம அந்த இது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம எடுத்து வச்சிருக்கிற வடையை உடச்சி வச்சுக்கலாம். இப்ப சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம லெஃப்ட் ஓவர் வடையில பண்றோம். இதே வந்து புதுசாக ஆட்டி வடை சுட்டு வடை போட்டு பண்றதுக்கும் நான் சொல்றேன். அடுத்த ரெசிபி அப்டேட் பண்றேன் அதுலேயும் கூடிய சீக்கிரமாவே. பாருங்க, இப்படி எல்லாம் உடச்சி வச்சிருங்க. எல்லாத்தையும் கிள்ளிட்டு காட்டுறேன் நான். பாருங்க, நான் வடையெல்லாம் இப்படி கட் பண்ணி வச்சாச்சு, பொடிச்சு வச்சாச்சு. அதுல ஒரு வடை மட்டும் இப்படி நான் பவுடரா உதுத்து வச்சிருக்கிறேன். பவுடரா உதுத்து வச்சிருக்கிறது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் அந்த குழம்பு வந்து கெட்டியாகும், அதனாலதான் இது. வாங்க இப்ப வடை போட்டுடலாம். அதுல நம்ம இது கொதிச்சுட்டு இருக்குது, கறி கொதிச்சுட்டு இருக்குது. அது கூட இப்ப இந்த வடையை சேர்த்துக்கலாம். அது தண்ணி மாதிரிதான் இருக்கும். இது வடை சேர்த்தி நல்லா வெந்ததுன்னா கெட்டியாயிக்கும். பாருங்க, ஊத்து வச்ச வடையும் போட்டுடலாம். பாருங்க, இப்ப எல்லாம் போட்டாச்சு. இந்த மாதிரி தண்ணி மாதிரி தான் இருக்கும். இது ஒரு நிமிஷம் கொதிச்சுன்னா கெட்டியாயிக்கும். கொதிக்கட்டும், காட்டுறேன் நான். வாங்க இப்ப நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்படி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது, இன்னும் கெட்டியாகணும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்தோம்னா தான் அந்த வடைக்குள்ளேயும் அது இறங்கும். அதனாலதான் இது முதல்லயே சேர்த்துறேன் நான். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன் கரம் மசாலா, அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். காட்டுறேன், கொதிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வாங்க இப்ப நம்ம வடைகறி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்ப நல்லா கொதிச்சு கெட்டியாயிருச்சு. போதும் இந்த அளவுக்கு. இப்ப ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து வச்சு கருகாப்பில கொஞ்சம் மிச்சம் வச்சிருக்கிறேன். அது வந்து உருகி போட்டு பச்சை கருகாப்பில உருகி கிள்ளி போட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த டைம்ல உங்களுக்கு புதினா வேணாலும் போட்டுக்கோங்க. உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வடைகறி ரெடி ஆயிருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, சைதாப்பேட்டை ஸ்பெஷல் வடைகறி என்னோட ஸ்டைலில் ரெடி பண்ணி இருக்கிறேன் நான். இது நீங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்திக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் அமுத்திட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.